ஹலோ டியர் தமிழ் மக்களே, நைஜீரியாவில் என்ன ஸ்பெஷல்லாம் சொல்ல வரலைங்க. ஆனால் எங்கள் நைஜீரியன் மெய்டு பண்ணுற இந்த சப்பாத்தி பயங்கர ஸ்பெஷல். எப்படி அவ்வளோ சாஃப்டாக பண்ணீங்கன்னு கேட்டேன் ஒரு வாட்டி. அப்போ வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வீட் மாவு எடுத்துக்கிட்டு அப்புறம் அதில் வந்து உப்பு, அப்புறம் எண்ணெய் 2 ஸ்பூன் போட்டுக்குவேன் அப்படின்னாங்க. அப்புறம் வந்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு, இது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லைக் எப்படின்னா, நீங்கள் தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி சாஃப்டாக பிசைஞ்சு வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் மேட் பண்ணுறதுல என்ன ஸ்பெஷல்னால், உங்களுக்கு வந்து பூரி மாதிரி உப்பி வரும். ப்ளஸ் டிஷ்யூ பேப்பர் மாதிரி கிழிஞ்சு போயிடுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. நான் இது எப்படி ஸ்பெஷல் ஆச்சு, எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி வரும் அப்படிங்கும்போது தான் சில ட்ரிக்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அது என்னென்னா, 20 மினிட்ஸ் கிட்ட 30 மினிட்ஸ் கிட்ட அதை வந்து பிசைஞ்சு வச்சுட்டு ஹோல்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பிசைஞ்சு முடிச்சுட்டு அதுக்கடுத்து லூஸாக தான் பிசைகிறாங்கங்க. தண்ணி நிறைய சேர்க்குறதில்ல, அது உங்களுக்கே யூஸ்வலாக தெரியும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய் போட்டு நல்லா பரட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு 20 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் விடுறாங்க. ஸோ இவங்க தான் எங்கள் மெய்டு. நான் வீடியோ எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டுட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஏற்கனவே சொன்னது போல் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவாங்க. எண்ணெய் ஊற்றி அதை வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக அப்படி பரட்டி வச்சுட்டு அதில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் கிட்ட விட்டுடுறாங்க. அப்புறம் இது வந்து டச் பண்ணி பார்த்தேங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு இதில் ஊற வைக்கும் போது அப்போ ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குல்ல, அது பயங்கர சாஃப்டாக இருக்குது. அதுதான் ஆக்சுவலாக கொஞ்சம் ஒரு மாதிரி உங்களுக்கு சப்பாத்தியை சாஃப்டாக கொடுக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து பரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் இதை வீடியோ திரும்ப கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ பரத்தி ஆக்சுவலாக ஆல்ரெடி வந்து ஸ்டவ்வில் ஒன்று போட்டிருந்தாங்க. உங்களுக்கு அதை எடுக்கிற வீடியோவை நான் காட்டுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தோசைக்கல்லை எடுத்துகிட்டு டேரெக்டாக ஸ்டவ்வில் வச்சு அந்த பூரி மாதிரி உப்ப வைப்பாங்கங்க. அப்புறம் அதை அந்த டவல் வச்சுருக்கிற இதுக்குள்ளே போட்டு வைப்பாங்க. ஹாட் பாக்ஸில் ஒரு டவலை விரித்து வச்சு காட்டன் கிளாத் மாதிரி வச்சு அதில் வந்து உங்களுக்கு போட்டு வைப்பாங்க. இந்த சப்பாத்தி போடும்போது ஒரு துளி எண்ணெயோ கீயோ எதுவுமே போட மாட்டாங்கங்க. டைரெக்டாக போட்டு கொஞ்சம் சூடு காட்டுவாங்க. சூடு காட்டிட்ட பிறகும் உடனே அந்த இதில் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் டைரெக்டாக போட்டு கிட்டத்தட்ட ஃபுல்கா மாதிரி அப்படியே போட்டு எடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பரத்தும் போதும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் டேரெக்டாக உடனே கல்லில் போட்டு லைட்டாக சூடு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சிம்மில் வச்சு தான் பண்ணுவாங்க. அடுத்தது தேய்ச்சிட்ருக்கும் போதே அடுத்ததுக்கு தொட்டு பார்க்க கூட சொன்னாங்க. அது இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. பயங்கர சாஃப்ட்டு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா. மாவு இவ்வளோ லூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இதுதான் வந்து சீக்ரெட்டுங்கிற மாதிரியே சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் வந்து இவங்கள்ட்ட கற்றுக்கிட்டேன் சொல்ல போகணுன்னா.
அப்புறம் நான் வந்து கேட்டேன், அந்த மாதிரி கிளாத்தில் தானே போட்டு வைப்பீங்கன்னு சொல்லிட்டு. அந்த பாருங்களேன், அதை எடுத்து காட்டுறது அங்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னுட்டு. ஸோ கன்க்ளூட் பண்ணோன்னா இதெல்லாம் தாங்க டிப்ஸு. லூஸாக பிசைஞ்சுக்கணும், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சுக்கணும், அப்புறம் சாஃப்டாக தேய்க்கணும், அப்புறம் காட்டன் கிளாத்தில் வந்து போட்டு மூடி வைக்கணும். ஸ்டவ் மேலே டேரெக்டாக வந்து லைட்டாக காட்டி எடுக்கிறாங்க. பண்ணதை மட்டும் காட்டினா எப்படிங்க, சாப்பிட்றதையும் காட்டணும்ல. அதான் மூணே விரலில் பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கோதுமை மாவு விளம்பரம் வரும்ல, அந்த மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக அதில் பார்த்தீங்கன்னா லேயர் தெரியுதுங்களா? ஸோ அது உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான். அப்புறம் வந்து வித் டேஸ்டி வெஜிடபிள் குருமாவோட வச்சு கொடுத்தாங்க. ஸோ செம்ம ஃபுட்டுங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆல்ரெடி நான் இதை விட சூப்பராக பண்ணுவேன்னா எனக்கு டிப்ஸ் கொடுங்க, நானும் ஃபாலோ பண்ணுவேன். I love cooking. Thanks for வாட்சிங். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.